நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாழ்க்கையில் நம்ம சுதந்திரமாக வாழ்கிறதற்கும் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் சுதந்திரமாக ஒரு பொருளை வாங்குவதற்கும் நம்ம ஆசைப்படுதோம், அப்படித்தான் வாழ விரும்புதோம். ஆனால் நமக்கு அந்த சுதந்திரம் கிடைக்குதா? இந்த சுதந்திரம் என்பது யார் யாருக்கு கொடுக்கிறது? நம்ம உறவினர்கள், நண்பர்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், இவங்க நமக்கு சில படிக்கிறதுக்கும் வேலைக்கு போகிறதுக்கும் சுதந்திரம் கொடுக்கிறதா? இல்லை இந்த சமூகம், நம்ம வாழக்கூடிய இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள், அரசாங்கம், அதில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் நமக்கு சுதந்திரம் கொடுப்பதா? இந்த சுதந்திரம் என்பது யார் யாருக்கு கொடுப்பது? இங்கு இது என் சுதந்திரத்தை ஒரு மனிதன் எப்படி பெறுகிறான் அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். சுதந்திரம் என்பது ஒரு மனிதனுடைய இயல்பான ஒரு சுபாவம். அதாவது அவனுடைய சுய மேம்பாட்டு திறனிலிருந்து அடிப்படையாக அவன் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. ஒரு மனிதன் எப்பொழுது பிறக்கின்றானோ அப்பொழுது அவன் சுவாசிக்க ஆரம்பிக்கின்றான், அவன் ஓசைகளை எழுப்ப ஆரம்பிக்கின்றான். இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பல விஷயங்களை நம்ம சுயமாகவே தன்னிச்சையாகவே செய்கிறோம். அது சுதந்திரம் என்பது ஒரு மனிதன் சுதந்திரமாக அவன் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் தன்னுடைய இயற்கைக்கு உட்பட்டு தன்னுடைய விருப்பத்தை செயல்படுத்துவது செயல்படுத்துவதற்கும் இயற்கை அனுமதிப்பது தான் சுதந்திரம். இந்த சுதந்திரத்தில் சமூகமும் சமூகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களும் நம்மோடு இருக்கக்கூடிய நண்பர்களும் சரி உறவினர்களும் சரி யாருமே இதை அனுமதிக்கிறதுக்கு இது வாய்ப்பே கிடையாது. யார் அனுமதிக்கணும்னா இயற்கை மட்டும் ஒரு மனிதனுடைய சுதந்திரத்தை அனுமதிக்கிறது. எப்பொழுது நீ மனிதனாக நாம் பிறக்கிறோமோ அப்போ இருந்து நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும், என்ன வாழணும், என்னென்ன சாப்பிடணும், எது சாப்பிடக்கூடாது, எப்படி நம்மளுடைய உறவு முறை இருக்கணும், நம்மளுடைய பழக்க வழக்கம் இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாவற்றையுமே இயற்கை தான் முடிவு செய்கிறது. அதாவது உங்களுடைய சுய மேம்பாட்டு திறன், ஒரு சுய மேம்பாட்டு திறனை மூலமாகத்தான் ஒரு மனிதன் வாழ முடிகிறது. ஒரு ஆரோக்கியமான ஒரு தெளிவான உடலும் மனதும் கொண்டு வாழ முடிகிறது. இந்த வாழ்க்கை முறையில்தான் ஒரு மனிதன் மிகச் சிறப்பான பல விஷயங்களை செய்ய முடிகிறது. ஆக சுதந்திரம் என்பது ஒரு மனிதனுக்கு மனிதனுக்கு கொடுப்பது அல்ல, ஒரு சமூகம் மனிதனுக்கு கொடுப்பது அல்ல. இயற்கை இயற்கையாக சுயமாக தன்னிச்சையாக ஒரு மனிதனுக்கு பிறப்பின் மூலம் கிடைக்கக்கூடியது. அது சமூகமோ இயற்கை கொடுப்பது அல்ல, அது இயற்கையாக பெறக்கூடியது. சுதந்திரத்தை யார்கிட்டையும் எப்போதுமே கேட்காமல் உங்களுக்கான இருக்கிறதை பயன்படுத்துவது அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி பயன்படுத்துவது தான் சுயமரியாதை. அந்த சுயமரியாதையோடு வாழ்வது தான் மனித வாழ்க்கை. என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.